இத சடங்கு மூலமாக மக்களுக்கு எடுத்து காண்பிக்கிறதுக்காகவே இது இந்த சர்வசிய சுசங்கல்பம் என்று பேர் இது ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி முப்பதாம் ஆண்டு என்று நினைக்கிறேன் சங்கை ஏற்பட்டு ரிஜிஸ்டர் ஆகி ஒரு வருஷம் ஆச்சு நான் அங்க சின்ன ஒரு கொட்டாயில குருவாஞ்சேரியில உட்கார்ந்துருக்கேன் அப்போ தவம் நல்ல மலையில போய் தவம் செய்துட்டு வர்றது எல்லாம் வந்து கூட பார்த்தாங்க அந்த இடத்துல ஒரு அடையாளம் கூட கட்டணும்னு நினைச்சு நூத்தி அறுபது அன்னைக்கு கலெக்ஷன் பண்ணி வச்சிருக்காங்க அது நேரம் இல்ல கலெக்டர் போய் அது பர்மிஷன் வாங்கி வந்து அது எதாயுன்னு ஒரு சின்ன வைக்கணும் கேட்டுட்டு இருக்காங்க அந்த மாதிரி நிலையில ஒரு பெரியவர் எப்படியோ அப்படியே போயிட்டு இருக்கிறவரு உள்ள பாத்துட்டா இருந்தாரு கொஞ்ச நேரம் பேசிட்டு இருந்தாரு நம்முடைய இதெல்லாம் பார்த்தாரு சொல்ல உங்களுடைய நோக்கமும் இந்த சங்கத்தினுடைய ஒரு எய்ம் அதனுடைய தன்மையும் நல்லா இருக்கு ஆனா எனக்கு என்னன்னு ஒரு மந்திரம் ஒன்னு இருக்கு அது ஒரு பூஜா விதி தான் இது லக்ஷ்மி தோத்திர மாதிரி இருக்க அப்படி இல்லை லக்ஷ்மி சதி காயத்ரி இதெல்லாம் சக்தி வலிவத்துக்கு ஒரு துணை தான் அதாவது ஒரு அடையாளம் தான் ஆனா சக்தி என்றால இந்த பிரபஞ்சத்தை அதாவது உலகத்தை பெல்ட் இருக்கு பாருங்க அதுல எல்லாம் அமைந்திருக்குது பிரபஞ்சத்தினுடைய ரகசியம் எல்லாம் அமைஞ்சிருக்கிறதுனால அந்த சக்தியை வழிபடுவதற்கு அவரவர்கள் எந்த உருவத்துல வழிபடுற பார்த்தாலும் சரி அதற்காக வேண்டியதுதான் காயத்ரி அல்லது இந்த மந்திரங்கள் சக்தி வடிவம் எல்லாமே ஆகியனால அந்த நிலையில இந்த மந்திரம் என்னண்ட இருக்கு இதை நீங்க நான் ஒண்ணும் பண்ண போறதில்லை இதை நீங்க செய்யுங்க இது வரைக்கும் போது ரொம்ப பயனுடையதா இருக்குது இதை நீங்க செய்துட்டு வாங்க உங்க சங்கத்துக்கு வேண்டிய ஒரு ஒரு பெருமையும் மதிப்பும் ஏற்படும் என்று சொன்னார் நான் அதுல ஒரு வருஷம் ரெண்டு வருஷம் கூட அதிகமாக அதில் மன செலுத்தலை அதன் பிறகு இவர் சொல்லிட்டு போனது நினைவு வந்தது அதன் பிறகு செய்து பார்க்கிற போது உண்மையிலேயே பங்குதொட இல்லாத செல்வங்களும் முதல்ல கண்ட அதுக்கு அதன் பிறகு மக்களுடைய தொடர்பு அன்பு பண்பு எல்லாம் மேலே வர்றத பார்த்தோம் அதன் பிறகு இப்படி இருந்ததுன்னா இது நமக்கு தானா பார்க்கலாம் என்று நண்பர்கள் சிலர் யார் யார் செல்வத்துல ரொம்ப சிரமப்பட்டிருக்காங்களோ அல்லது வேறு பல காரணங்களால ஒரு கீழ் நிலையில மன சோர்வோட இருக்காங்களோ அவர்களுக்கெல்லாம் இதை செய்து வைக்கிறதுன்னு அவங்க பேரால செய்து பார்த்தேன் ஆனா அவ்வளவு பேரும் இன்னை வரைக்கும் சொல்றேன் அவ்வளவு பேரும் அன்றிலே இருந்து ஒரு புது தெம்போட புது மலர்ச்சியோட அவருடைய வாழ்க்கையில செல்ல பலமும் மற்ற குறைகளெல்லாம் நீக்கி தடைகளெல்லாம் நீக்கி பலர் பல நன்மையை அடைந்து வருவதை பார்த்த பிறகுதான் இதை நம்முடைய சங்கத்தில் உள்ள அன்பர்கள் எல்லோருமே அனுபவிக்கட்டும் என்ற போது அதை இங்க புகுத்தி இதையும் எல்லாருக்கும் சொல்லி கொடுக்குறோம் யார் வேணுமால் கற்றுக்கலாம் ஒரு வெள்ளிக்கிழமையில ஒரு ஒன்பது தடவை செய்யறதுனாலும் சரி தினந்தோறும் ஒன்பது தடவை அதை செய்யறதுனாலும் சரி அதனால தவறில்லை அது அத்வைத நிலையை அடைந்தவர்களுக்கு இந்த பூஜையோ இதோ வேண்டித்தானா என்ற எண்ணம் வேண்டாம் சங்கராச்சாரியார் ஒரு பெரிய மகான் உலகத்துக்கு காலத்துல அவருடைய மதிப்பு தெரியாத செய்துட்டாங்கன்னு சொன்னா இது உலகத்துல இருக்க வியாதி அதே போல அவருக்கு நடந்து போச்சு ஆனால் இந்த உலகத்திலே அத்வைத தத்துவத்தை நேரடியாக விளக்க அவதாரம் எடுத்த ஒரு மகான் அப்பீர் அப்பீர்பட்டவரே அந்த அத்வைதத்தை விளக்கி விட்டு அதுக்கப்புறம் அவரு இந்த சௌந்தர் நிலகரி இந்த மக்கள் எல்லாம் பாத்தீங்கன்னா சக்தி வணக்கம் சக்தி வழிபாடு அந்த தத்துவத்துக்கு சவுண்ட் வேணுமோ என்னென்ன உருவ வேணுமோ அதெல்லாம் வச்சு அவர் ஏற்படுத்தி வச்சிருக்கிற பார்த்தீங்கன்னா இந்த உண்மை வழங்கும் ஆகவே அந்த முறையில ஆராய்ச்சியை எடுத்துக்கொண்டு இது தேவையானவர்கள் எடுத்து எடுத்துக்கொள்ளலாம் செய்யலாம் என்று கூறி இந்த பூஜையை நிறைவு செய்து வைக்கிறேன் இதன் மூலமாக நீங்களும் உங்கள் குடும்பமும் எல்லா வளங்களும் பெற்று சீரும் சிறப்பும் பெற்று மகிழ்ச்சி அடைவீர்களாக வாழ்கிறோம்